ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஜேசிபி உலகம் சேனலில் வந்து ஒரு JCB 3DX பொக்லீன் வண்டி வந்து சேலுக்கு வந்திருக்குதுங்க. அதனுடைய ஃபுல் டீட்டெயில் தான் நம்ம இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். ஜேசிபி உலகம் சேனலை வந்து இன்றைக்கி தான் ஃபஸ்ட் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் ஜேசிபி உலகம் வீடியோஸை நீங்கள் ஃபஸ்ட்டாக பார்க்க முடியுங்க. அடுத்தடுத்த அப்டேட்ஸை தெளிவாக தெரிஞ்சுக்க முடியுங்க. உங்களிடம் ஏதாவது ஹைட்ரா வெஹிக்கிள்ஸ் ஜேசிபி சேலுக்கு இருந்தால் நம்ம சேனலை மறக்காமல் அப்ரோச் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். உங்களிடம் உங்களுக்கு தேவை இருந்தாலும் விற்பனை இருந்தாலும் நம்ம சேனல் மூலிமா தொடர்பு கொண்டு பயன்படுத்திக்கலாங்க. இந்த பகுதி வண்டி மாடல் ஆஃப் the year அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2012 மாடலுங்க. இன்சூரன்ஸ் டேக்ஸி எல்லாமே புக் நடப்பில் கரண்ட்டில் வச்சுருக்காங்க. இந்த பகுதி வண்டி இருக்கக்கூடிய இடம், எங்களுடைய கான்டாக்ட் நம்பர் எல்லாம் தெளிவாக டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துக்குதுங்க. மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்கள். இந்த பகுதி வண்டி பார்த்தீங்கன்னா 4 டயர்களுமே ஃபுல் டயர் பட்டனோட இருக்குதுங்க. இன்ஜின் கிரவுண்ட் குட் கண்டிஷனுங்க. எல்லா ஆயில் சீரிஸும் பக்கமான டைமிங்கில் மெயின்டைன் பண்ணி வச்சிருக்காங்க. வண்டியில் தற்போதைக்கு எந்த இடத்துலையும் ஆயில் லீக்கேஜ் இந்த மாதிரி விஷயங்கள் இருக்காதுங்க. பூம் ஸ்டிக் வெல்டு கிராக் எதுவுமே இருக்காதுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பாடி கேபின் எல்லாமே நல்லா கண்டிஷனில் இருக்குதுங்க. இந்த பொக்லின் வண்டியினுடைய பின்பூசம் நல்ல கண்டிஷனில் இருக்குதுங்க. வண்டியில் தற்போதைக்கு எந்த செலவுமே கிடையாதுங்க. நல்லா தரமான கண்டிஷனில் இருக்கக்கூடிய வண்டிங்க. இன்ஜினியர் கீரல் கிரவுண்ட் ஆயில் எல்லாமே பக்கவான டைமிங் மெயின்டெனன்ஸுங்க. இந்த பொக்லின் வண்டி பார்க்க வேண்டிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விழுப்புரம் மாவட்டத்தில் விழுப்புரம் அருகில் தான் ஒரு பொக்லின் கரெக்டாக இருக்குதுங்க. இந்த JCB 3DX பொக்லின் வண்டி கேட்கக்கூடிய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொண்டு விலை நிலவரங்களை தெரிஞ்சுக்கிட்டு இந்த பொக்லின் வண்டி வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். தேவை இருப்பவர்கள் இந்த பொக்லின் வண்டியை வாங்கி நீங்கள் பயன்படுத்திக்கலாம். Thank you friends.